இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கண்டிப்பாக கிளியர் பண்ணியே தீருவேன் அப்படின்னு ஒரு உறுதி பூண்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இப்போ ஒரு பத்து கொஸ்டின் ஆப்ஷனே இல்லாமல் அடிச்சு பாருங்களேன். ஒரு பத்தே பத்து கொஸ்டின் தான், ஆப்ஷனே இல்லாம உங்களால விடை சொல்ல முடியுதான்னு பார்ப்போம். ஒரு சின்ன ட்ரை தான், பார்க்கலாமா? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் மொதல் கேள்வி பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? மயிலை சீனிவா சீனி வேங்கடசாமி ஆசிரியர் பயிற்சி பெற்று தொடக்கப்பள்ளியில் எத்தனை ஆண்டுகள்? இந்த மாதிரி நம்பர் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. இந்த மாதிரி நம்பர் பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்கும்போது நீங்க புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்பர் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு புக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும். புக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேஜ் நம்பர் இருக்கும், அந்த பேஜ் நம்பர் கூட உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஆனா இந்த நம்பர்ஸ் ஆப்ஷனை பார்த்தா மறந்துடுவீங்க. ஸோ அதனால தான் இந்த ஆப்ஷன் எல்லாம் இந்த மாதிரி கொஸ்டின்ஸை நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து இருபத்தஞ்சு. நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மயிலை சீனி வெங்கட வேங்கடசாமி ஆசிரியர் பயிற்சி பெற்று தொடக்க பள்ளியில் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? இருபத்தி ஐந்து ஆண்டுகள். யாரெல்லாம் சரியா வந்து அடிச்சீங்க? அடுத்தது, அறிவின் வாயில்களை நோக்கி மயிலை சீனி வெங்கடசாமியின் கால்கள் நடந்ததனால் அவர் டேஸ் என அழைக்கப்பட்டார். இதுவும் அந்த பேஸ் பண்ணி அந்த அந்த சேம் தான் வந்து உங்களுக்கு வருது. ஸோ இப்ப இதுல நல்லா கவனிச்சு பாருங்க, இதுக்கு ஆன்சர் என்ன வரும் தெரியுதா? இதுக்கு ஆன்சர் என்ன வரும் உங்களுக்கு தெரியுதா? சரி, தமிழ் தேனி அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. ஆன்சர் என்ன? ஆப்ஷன் கொடுக்காம நான் வந்து கேட்கிறேன். தமிழ் தேனி, அவருக்கே அறியாம அந்த கால்கள் வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கு, அதனால இவருக்கு அந்த பெயர் வந்து வைக்கப்பட்டுள்ளது. இப்ப அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது வந்து ஆப்ஷன் இருந்தாதான் அடிக்கவே முடியும். நல்லா கவனிங்க, இந்த இந்த மூணாவது கொஸ்டின் ஆப்ஷன் இருந்தாதான் அடிக்கவே முடியும். ஆனா இதையும் உங்களால ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடியத கவர் பண்ண முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மயிலை சீனி வேங்கடசாமி கிபி மூன்றாம் ஆண்டு, கிபி மூணாம் நூற்றாண்டு தொடங்கி கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில், இந்த வருஷத்துக்குள்ள எம்மன்னர்களை பற்றி இங்கேயே வந்து நான் கொடுத்துட்டேன். மன்னர்களை அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா பார்த்து தான் அடிக்க முடியும். மோஸ்ட்லி இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கொஸ்டின்லயே வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆப்ஷன் ஒன்னு ரெண்டு மூணுன்னு இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ பி சி டின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஆப்ஷன் டில வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அனைத்தும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த ஆப்ஷன் ஆல் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த ஆப்ஷனுக்கு தான் நீங்க போகணும், சரியா? சோ இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இதுக்கு கீழே ஒரு நாலஞ்சு பெயர் கொடுத்துட்டு option A one two, option B one two three அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்க படிச்சிருந்தாதான் அடிக்க முடியும், சரியா? இதுக்கு நீங்க கண்டிப்பா படிச்சிருக்கணும். சரி, இப்ப இதுக்கான ஆன்சர் நான் என்னன்னு சொல்லிடுறேன், எந்த மன்னர்களை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். மொதல் நரசிம்மவர்மன்.
அடுத்தது மகேந்திரவர்மன். ரெண்டு மர் ரெண்டும் இல்ல மூணுமே வந்து வர்மன் தான். ஓகேங்களா? மகேந்திர. அடுத்தது மூன்றாம், நான் மூணுனே போடுறேன் பாருங்க, மூன்றாம் நந்திவர்மன். சோ இது நீங்க ஸ்கூல் புக்ல படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாவே வந்துரும், படிக்காதவங்களுக்கு கஷ்டம். ரைட்டா? சரி, இப்ப இதை இதையும் நீங்க ஆப்ஷனை வச்சு நீங்க வந்து அடிக்கலாம். இந்த மூணாவது கொஸ்டின் சொன்னேன்ல, அதையும் நீங்க ஆப்ஷனை வச்சு அடிச்சிருக்கலாம். சரி, இப்ப இங்க அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது வந்து யாரோ ஒரு ஒரு ஏதோ ஒரு பர்சன், சம் பர்சன் ஐடென்டிஃபை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இவருக்கு திராவிட சாஸ்திரி அப்படின்னு பட்டம் வழங்கியவர் யாழ்ப்பாணம் சீவை தாமோதரன். இப்ப இதுலயே நீங்க அடிச்சிடலாம், இதுலயே நீங்க வந்து அடிச்சிடலாம். திராவிட சாஸ்திரி யாரு? பரிதிமாற் கலைஞர். திராவிட சாஸ்திரி யாருன்னு நீங்க வந்து போட்டீங்கனாலே வந்துரும். சோ சிம்பிள் தான். அப்ப ஆனா அடுத்ததும் பாருங்க, இப்ப இந்த மாதிரி கொஸ்டின்ல மூணுமே நீங்க கண்டிப்பா பார்க்கணும். மேற்கொண்ட கூற்றுகளில் குறிப்பிடப்படுபவர் யார்? இதுல மூணுமே நீங்க பார்த்தாதான் அடிக்க முடியும், இல்லைன்னா அடிக்க முடியாது. சரியா? சரி, இப்ப இவ்வளவு தூரம் வந்து வந்துட்டீங்க, ஜிகே வந்து டவுட்டா இருக்கு, ஜிகே உங்களுக்கு வந்து ப்ராப்ளமா இருக்கு, குயிக் ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேட்ச் வந்து இருக்குப்பா. அதுக்கான டீடைல்ஸ் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயே கொடுத்துருக்கேன். இந்த ஐ பட்டன் கிளிக் பண்ணீங்கன்னா அதுக்கான வீடியோவும் இருக்கு. வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஜிகேயுமே உங்களால ரிவைஸ் பண்ணிட முடியும். ஒரு ஜிகே, அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா மூணு மணி நேரம் தான். மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்களால ஜிகே முழுக்க ரிவைஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் ஜாயின் பண்ணுங்க. சரி, இப்ப இந்த கொஸ்டின்ல அடுத்தது பாருங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு தான் பயின்ற சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் உதவி தமிழாசிரியராக பணியாற்ற தொடங்கி பின்பு தலைமை தமிழாசிரியராக பதவி உயர்வு பெற்றார். ஏற்கனவே நான் ஆன்சர் சொல்லிட்டேன், பரிதிமார் கலைஞர்னு சொல்லி. எம் ஏ தேர்வில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று பாஸ்கர சேதுபதி மன்னரின் மன்னரிடம் உதவித்தொகை பெற்றார். சோ இப்ப ஆன்சர் என்ன? பரிதிமாற் கலைஞர். அவருடைய உண்மையான பெயர் என்னங்க? ஆக்சுவலா வந்து பரிதிமார் கலைஞருக்கு இயற்பெயர் என்ன கொஸ்டின் கேட்பாங்க. இவர் தமிழுக்காகத்தான் பதி பரிதிமார் கலைஞர்னு பெயர் மாத்திட்டாரு. அதுக்கு முன்னாடி என்ன பேர் இருந்துச்சு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்ப அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த மாதிரி இப்படி ஒன் லைன் கொடுத்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து வரும் tnpscல. ஸோ கண்டிப்பாக இந்த கேள்வியும் நீங்க பார்க்கணும். ஸோ இதெல்லாமே நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த கொஸ்டின் பாருங்க, ஒரு ஒரு செய்யுள்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குற்றெழுத்து ஐந்தும் என்ன கொடுத்துருக்காங்க? குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சொல்ல வந்திருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன என்று குறிப்பிடப்படும் நூல் எதுன்னு தெரியுமா? தொல்காப்பியம்.
இது உங்களால ஆப்ஷனே இல்லாம அடிக்க முடிஞ்சிச்சுன்னா நீங்க வந்து இதளவு உறுதியாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. அடுத்தது அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின் வந்து உண்மையிலேயே செம்ம கொஸ்டின் தான். செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்கு கொண்டு வந்தவர். செய்யுளுக்கே இருக்கக்கூடியத உரைநடைக்கு கொண்டு வந்தது யார் அப்படின்னு கேட்டா, இதுவும் நீங்க வந்து நான் எழுதுறதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா செம, கண்டிப்பா உங்களால இந்த தடவை கிளியர் பண்ணுவீங்க. யார் யாரெல்லாம் கிளியர் பண்ணுவீங்கிறத இதுலயே நீங்க வந்து சொல்லிடலாம். சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. ராபி சேதுபிள்ளை அந்த கொஸ்டினுக்கு பார்வைத்திறன் குறைபாடு உடைய மாணவர்களுக்காக இதை நான் சொல்றேன். ஏன்னா எழுதிட்டேன், இருந்தாலும் சொல்லணும்ல. ஏன்னா நிறைய நம்ம இதுல வந்து நிறைய பார்வைத்திறன் குறைபாடு இருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கீங்க. செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர் ராபி சேதுபிள்ளை. கேள்வி கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அடுத்த கேள்வி பாருங்க. பசார் பெயிண்டிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பசார் பெயிண்டிங் என்று அழைக்கப்படும் ஓவியம் எது தெரியுமா? நாட்காட்டி ஓவியம். இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடியதுலயே ஏதாவது தவறு பண்ணியிருந்தேன்னா அதையும் நீங்க சுட்டி காட்டுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் நானும் வந்து பாத்தீங்கன்னா வேணும்னே கூட தவறு பண்ணுவேன். ஸோ தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டா சார் இந்த இதை நீங்க தப்பு பண்ணிட்டீங்க சார் அப்படி யார் சொல்றீங்கன்னு கூட பார்க்கலாம். சரியா? சரி, அடுத்தது ஓவிய மண்பாண்டத்தில் ஓவிய மண்பாண்டத்தில் பல வகை ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன. ஓவியங்கள் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறினர் என்ற செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? பரிபாடல். சார் நீங்க எந்த மிஸ்டேக்கும் விடல அப்படின்னு சொன்னாலும் மகிழ்ச்சி தான். அடுத்த கேள்வி பாருங்க. யார் யானையை கண்டு அஞ்சிய காட்சி? சீவகன் தூணில். சீவகன் தூணியில் வரைந்ததாக சீவக சிந்தாமணி குறிப்பிடுகிறது. அப்ப ஒரு விஷயத்த வரைஞ்சிருக்கிறாங்கப்பா, இத பத்தி யாரு சொல்றாங்க அப்படின்னு கேட்டா இது வந்து ரிப்பீட் கொஸ்டின் பா. குணமாலை. குணமாலை ரைட்டா? சரி, அடுத்த கேள்வி பத்தாவது கேள்வி. இந்த கொஸ்டின் பாருங்க. ஆஹ் புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாரூரில் மூவர் கோவில். இங்க பாருங்க, மூவர் கோவில் சிற்பங்களை கட்டியவர் யார்? யாருன்னு கேக்குறாங்க. ஓகே, புதுக்கோட்டை மாவட்டம் அப்படின்னு சொல்லும் போது இங்க பூ இருக்கு, சோ அப்ப ப அப்படின்னு போடணும். ஓகேங்களா? பராந்தகன்.
பராந்தக சோழன். அப்படியே தஞ்சாவூர் பக்கத்துல வருது இல்ல, சோ அதனால பராந்தக சோழன். நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இங்க மூவர்னு இருக்கிறதுனால இரண்டாம் பராந்தகன். ஓகேயா, மூன்றாம் இல்ல, மூன்றாம்னு உங்களுக்கு ஆப்ஷன்ல கொடுத்திருந்தா மா-, மாத்திருங்க, வராது. ஒண்ணு மைனஸ் பண்ணிக்கோங்க, இரண்டாம் பராந்தக சோழன். சோ இப்ப இந்த கொஸ்டின் எல்லாம் கரெக்டா அடிச்சிட்டேன் சார் அப்படின்னு யார் சொல்றீங்களோ கன்ஃபார்மா இந்த வருஷ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு T N P S C Group four, அதுவும் தமிழ்ல உங்களால தொண்ணூத்தி ஐந்துக்கு மேல அடிக்க முடியும். இந்த மெத்தட்லையும் நீங்க ஆப்ஷனை ஷேட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ஓஎம்ஆர்ல ஷேட் பண்ணீங்கன்னா நீங்க சூப்பரா அடிச்சிடலாம். வாழ்த்துக்கள். யார் யாரெல்லாம் வந்து கரெக்டான ஆன்சர் பத்துக்கு பத்து போட்டீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணிருக்கீங்களா அப்படின்னு என்கிட்ட சொல்லுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த்.